எழுச்சியோடும் சிறப்போடும் மாண்போடும் மரபோடும் வரலாறுகளை எடுத்து கூறுகிற ஒரு ஆய்வரங்கமாக, கருத்தரங்கமாக, பேச்சு போட்டியாக, பல்வேறு கருத்துகள் அள்ளி தெளிக்கக்கூடிய ஒரு கருத்து பெட்டகமாக ஈரோட்டிற்கு பெருமை சேர்க்க சிக்கைய நாயக்கர் கல்லூரியில் தன்னகரில்லாத தலைவராக தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்த தலைவர், இந்த அரங்கத்தில் குழுமி இருக்கிற எல்லோருடைய மனதிலும் சிம்மாசனம் விட்டு அமர்ந்திருக்கிற உத்தம தலைவர், உலக தமிழர்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு அரணாக வாழ்ந்த தலைவர், தந்தை பெரியாரின் மாணவனாய், பேரறிஞர் அண்ணாவின் தம்பியாய், பகுத்தறிவு சுடரொளியாக, சுயமரியாதை சிங்கமாக வாழ்ந்து இன்றைக்கு படமாக பாடமாக காட்சி தருகிற நூற்றாண்டு விழா நாயகர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடக்கூடிய வகையில் தமிழ்நாடு சட்டப்பேரவையால் அமைக்கப்பட்ட பனிரெண்டு குழுக்கள், அந்த பனிரெண்டு குழுக்களில் ஒரு குழுவான சட்டமன்ற நாயகர் கலைஞர் என்ற விழா குழுவின் சார்பில் மாண்புமிகு சட்டப்பேரவையுடைய சபாநாயகர் பேரவைத் தலைவர் அண்ணல் அப்பாவு அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட குழுவில் மாவட்டங்கள் தோறும் தமிழகம் முழுவதும் சென்று மாவட்டத்திற்கு மூன்று கல்லூரிகள், மூன்று பள்ளிகள் என தேர்வு செய்து மாநிலம் முழுவதும் நூறு கல்லூரிகள், நூறு பள்ளிகள் என முடிவெடுத்து அதற்கான இறுதிப் போட்டி தலைநகர் சென்னையில் நடத்திட வேண்டும் என்பதற்காக மாவட்டங்களோறும் சென்று நடத்தப்படுகிற இந்த தருணத்தில் பெரியாருக்கு, அண்ணாவுக்கு, கலைஞருக்கு, திராவிடத்திற்கு என்று தனித்தனியே பெயர் சூட்டினாலும் கூட திராவிடத்தின் தலைநகர் ஈரோடு மண்ணில் ஐயா பெரியாரால் கட்டி காக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட திராவிட பூமியில் திராவிட சிந்தனைகள் கொளித்து செழிக்கிற சிக்கைய நாயக்கர் கல்லூரியில் எழுச்சியோடு நடைபெறுகிற இந்த நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு வருகை தந்த எல்லோரையும் வரவேற்ற நம்முடைய கல்லூரியினுடைய முதல்வர், முதல்வர்களுக்கெல்லாம் ஒரு முதல்வர், திராவிட சிந்தனையாளர், தமிழ் பற்றாளர், கருத்துக்களை அறிவோல் கொட்டுவதில் வல்லவர், முதல்வராய், துறை தலைவராய், பேராசிரியராய், மாணவராய், மாணவியராய், அலுவலக ஊழியராய் ஓடி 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 தான் ஒரு முதல்வர் என்ற அகங்காரம் சிறிதேனும் இல்லாமல் இந்த பள்ளியின் அங்கமாக காட்சி தருகிற எங்கள் கல்லூரியின் முதல்வர், சிந்தனையாளர், திராவிட சிந்தனையாளர், முனைவர் மதிப்பிற்குரிய ஐயா கமலக்கண்ணன் அவர்களே, அவருக்கு இவ்வளவு நேரம் சூட்டினதுக்கு உங்க கைதட்டல் பத்தாது. ஒரு ஒரு மணி நேரம் வந்து உட்கார்ந்த என்னையே இந்த பேச்சு பேசிட்டு இருக்காரு சாரு. ஒரு மணி நேரம் தான் வந்து உட்கார்ந்த நம்ம காலேஜில். அவருடைய சுறுசுறுப்பு, பயணம், பார்வை, சிந்தனை. காலையிலிருந்து மூன்றாவது கல்லூரி, கல்லூரியுடைய இணை இயக்குனர் முனைவர் சகோதரி கலையரசி, கலை அரசி, கலைச்செல்வி, கலைச்செல்வி. எல்லா கல்லூரியிலும் இணை இயக்குனர் என்று தான் சொன்னார். இந்த கல்லூரியில் நான் கால் பதித்தவுடன் இந்த கல்லூரியின் பாதுகாவலர் என்று சொல்லுகிற அங்கீகாரம் பெரியார் கல்லூரியில் கல்லூரியில் தெரியும். தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை அண்ணன் வெங்கடாஜலம், துணை மேயர் அண்ணன் செல்வராஜ் என்னோடு பயணப்பட்டு இந்த நிகழ்ச்சியில் மாணவர் பருவத்திலிருந்து எனக்கு அடுக்கடுக்கான சிந்தனைகளை எடுத்து சொன்ன எனது அருமை சகோதரர் திருவாசகம், எங்களோடு சட்டப்பேரவையிலிருந்து வருகை தந்திருக்கிற சட்டப்பேரவை குழு கூடுதல் செயலர் அண்ணன் ரவிச்சந்திரன், இணை செயலாளர் சகோதரி ஸ்ரீ வித்யா, துணை செயலாளர்கள் அண்ணன் கணேஷ், அண்ணன் ராஜேந்திரன், இந்த நிகழ்விலே பங்கெடுத்து விடைபெற்றிருக்கிற மாநகர செயலாளர் அண்ணன் சுப்பிரமணி, அருமை அண்ணன் குமாரவடிவேல், ஜெகதீசன், அன்பு, தலைவர் கலைஞருடைய பெயரை தன் பெயராக கொண்டிருக்கிற அண்ணன் கருணா, சிவாமணி, பௌலீஸ்வரன், ஆசிக், அருமை தம்பி கரூர் வினேஷ், தம்பி விக்னேஷ், கவியரசு, வினோத் மற்றும் நாமக்கல்லிருந்து வருகை தந்திருக்கிற அண்ணன் ஆசை தம்பி திருமுருகன், அருண்குமார், சேலம் மாரியப்பன், இன்னும் இந்த அரங்கத்தில் நிரம்பி இருக்கிற கலைஞரை நேசிக்கிற, சுவாசிக்கிற, பூஜிக்கிற அன்பு நெஞ்சங்கள், போட்டியில் கலந்து கொண்டிருக்கிற ஐந்து போட்டியாளர்கள், அவர்கள் பேச்சை கேட்டுக் கொண்டிருக்கிற அன்பு மாணவ மாணவியர்கள், துறையினுடைய தலைவர்கள், பேராசிரியர் பெருமக்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், பத்திரிகையாளர்கள், காவல்துறை நண்பர்கள், இப்படி குழுமி இருக்கிற இந்த அரங்கத்தில் உள்ள எல்லோருக்கும் என்னுடைய மாலை நேரத்து வணக்கத்தை முதலில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே மிக மிக அற்புதமான முறையில் தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இங்கே உரையாற்றிய அருமையர் ரவிச்சந்திரன் அவர்கள் பேசும்போது பனிரெண்டு குழுக்களில் ஒரு குழு இணைத் தலைவர் கோவி.செழியன் தலைமையில் ஆறு மாவட்டங்கள் முடித்து இன்றைக்கு ஈரோடு வந்திருக்கிறோம். ஈரோட்டில் மூன்றாவது கல்லூரியாக நம்முடைய சிக்கைய நாயக்கர் கல்லூரிக்கு வருகை தந்திருக்கிறோம் என்று குறிப்பிட்டு சொன்னார். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, நாமக்கல், அரியலூர், தொடர்ந்து ஈரோடு, இன்னும் பல மாவட்டங்களுக்கு நாங்கள் செல்ல இருக்கிறோம். அண்ணன் பிச்சாண்டி தலைமையிலும் செல்லுகிறோம், அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் தலைமையிலும் செல்லுகிறோம். மூன்று குழுக்களாக. என்னதான் மூன்று குழுக்கள் அமைத்து முப்பது மாவட்டங்களுக்கு சென்றாலும், தமிழகத்தில் இருக்கிற முப்பது மாவட்டம் அல்ல, இந்தியாவில் இருக்கிற அறுநூறு மாவட்டங்களுக்கு சென்றாலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் திராவிட பூமியாக இருந்து தலைமை தாங்குகிற பூமி இந்த ஈரோடு மண், ஈரோடு மண், ஈரோடு மண். இந்த அளப்பரிய பெருமை, சாதனை, எழுச்சி உண்டு. இங்கே நம்முடைய கலைச்செல்வி இணை இயக்குனர் ரவி சகோதரி அவர்கள் காலையில் இரண்டு கல்லூரி முடித்து இந்த கல்லூரிக்கு வந்தோம். முதலில் முதல் கல்லூரி மிக சிறப்பாக பேசினார்கள், இரண்டாவது கல்லூரியில் எழுச்சியோடு பேசினார்கள் என்று ஒப்பிட்டு இந்த கல்லூரிக்கு தனக்கே உரிய பாணியில் தன் வீடு என்ற காரணத்தால் எழுச்சியும் சிறப்பும் மகிழ்ச்சியும் நிரம்பி இருக்கிற கல்லூரி இந்த கல்லூரி என்று சொன்னார். அவர் பேசிய பாணி மற்ற கல்லூரியில் ஒரு அந்த ஸ்டேஜில் நின்று பேசின பேச்சுக்கும் இந்த கல்லூரியில் நின்று பேசிய பேச்சு உணர்ந்தேன். ஒரு தாய் வீட்டில் நின்று பேசுகிற பெருமையை சகோதரி பெற்றார் என்பதை அறிந்தேன். வாழ்க பல்லாண்டு. நானும் ஏழு மாவட்டம் சென்று வந்திருக்கிறேன். என்னென்ன கல்லூரிகள், என்னென்ன மாவட்டங்கள் என்னென்ன ரவிச்சந்திரன் சொன்னார். என்னதான் நாங்கள் பல கல்லூரிகளுக்கு சென்றாலும் பல மாவட்டங்களுக்கு சென்றாலும் கல்லூரிகளுக்கு செல்லுகிற பொழுது மாணவர்கள் பேச்சை கேட்டிருக்கிறேன், மாணவியர்கள் பேச்சை கேட்டிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு தான் தலைவர்கள் பேச்சை கேட்ட முதல் கல்லூரி சிக்கையா நாயக்கர் கல்லூரி. தலைவிகள் பேச்சை கேட்ட கல்லூரி சிக்கையா நாயக்கர் கல்லூரி. எங்கே போய் இந்த அருமை பெருமைகளை எங்களால் சொல்லுவது? பேசி பேசி வளர்ந்த இயக்கம் திராவிட இயக்கம். திராவிட இயக்கம் என்று ஒன்று இல்லை என்றால் உனக்கும் எனக்கும் நாற்காலி கிடையாது, மரியாதை கிடையாது, படிப்பு கிடையாது, உரிமை கிடையாது. கோவி செழியன் எம்ஏ பிஎல் பிஹெச்டி அரசு கொறடா எதுவும் கிடையாது. உனக்கும் எனக்கும் மரியாதையை தந்த இயக்கம் தந்தை பெரியாரால் கட்டி காக்கப்பட்ட திராவிட இயக்கம். அந்த களம் இருக்கிற காரணத்தால் தான் இந்த நிகழ்ச்சி இன்னும் தொடர்ந்து கொண்டு இன்னும் தொடர்ந்து கொண்டு இருபத்தி ஒன்னாம் தேதி தொடங்கிய நிகழ்ச்சி இன்னும் என அருமை தம்பிமார்களை தங்கைகளை பேச சொன்னால் இருபத்தி இரண்டாம் தேதியும் தொடரும் என்ற நிலையை உருவாக்கி இருக்கிற கல்லூரியும் இந்த கல்லூரி. இதில் இதில் கருத்துக்களை பேச வரும்போதே நீங்கள் காட்டுகிற அந்த உற்சாகம், வரவேற்பு, கைதட்டல், அதுதான் அற்புதம். கலைஞர் என்பதற்கு கா லை என்றால் போதும் கைதட்டல், அறிஞர் என்பதற்கு ஆ ரி என்றால் போதும் கைதட்டல், திராவிடம் என்பதற்கு தீ ரா என்றால் போதும் கைதட்டல். இதுதான் சொன்னான், ஊக்குவிப்பவனையும் ஊக்குவித்தால் தேக்கு வருமான் என்பதை கற்றுத்தந்த கல்லூரி இந்த கல்லூரி. அப்படி பேச கற்று தரீங்க. அண்ணன் கூட திருவாசகனை பேசிட கொஞ்ச நேரம் முடிக்கலாம்னு தான் பார்த்தாரு. உங்க உற்சாகம், கரவொலி இன்னும் இன்னும் உங்களிடம் கருத்துக்களை கொட்ட வைக்கிறது என்று சொன்னால் அறிவு ஊற்றை ஊற்றுகிற பூமி இந்த பெரியார் பூமி என்பதை இந்த கல்லூரி நிரூபித்திருக்கிறது. அந்த வகையில் கால பெருமை, மிகுந்த சிறப்பு. பேசி பேசி வளர்ந்த இயக்கம் என்பதற்கான கூறுகளை, சான்றுகளை நிரம்ப சொல்லலாம். இன்றைக்கு நம்மை பற்றி விமர்சிக்கக்கூடியவர்கள் கூட ஏதோ மதத்துக்கு எதிரியை போல திராவிட இயக்க தலைவர்களை எல்லாம் கமலக்கண்ணன் என்ற பெயர் என்ன, அது என்ன கமலம் கண்ணன், உங்களுக்கு பொருள் புரியவில்லையா? புரியும் அவர்களுக்கும். கலைச்செல்வி என்ன, அப்படியே வா. திருவாசகம் என்ன, திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். ஆக யார் எங்களை இவர்களிடமிருந்து பிரிக்க நினைக்கிறார்களோ என்றைக்கும் எங்களை பிரிக்க முடியாது. இன்றைக்கும் சொல்கிறோம், இந்து மதத்தின் அங்கம் நாங்கள். இந்து என்ற எதிர்ப்பு திரிப்பு, அதை கண்டிக்கிறோம். அதுதான் சனாதானம் என்கிறோம். அதைதான் சனாதானம் என்கிறோம். திராவிட இயக்கத்தில் சி பி சிற்றரசு என்ற ஒரு மூத்த தலைவர், முன்னணி தலைவர், சிந்தனை சிற்பி சி பி சிற்றரசு, பட்ட பெயர் கொடுத்து கொடுத்து பேச்சுக்களை வளர்த்தோம். சிந்தனை சிற்பி சி பி சிற்றரசு. சிற்றரசு பல கூட்டங்களில் பேசுவார். பேசி முடித்த மறுநாள் ஒரு கூட்டத்தில் கேட்டார்களாம், சிற்றரசு சிற்றரசு என்று சொல்லுகிறீர்களே, அவர் எந்த நாட்டுக்கு சிற்றரசு? கிண்டலும் கேலியும் நக்கலும் நையாண்டியும். சிற்றரசு சிற்றரசு என்று சொல்லுகிறீர்களே, அவர் எந்த நாட்டுக்கு சிற்றரசு? மறுநாள் திராவிட இயக்கத்தில் கூட்டம் போட்டு சொன்னார்களாம், சிற்றரசு என்ற பெயரை கேட்டுவிட்டு எந்த நாட்டுக்கு சிற்றரசு என்று கேட்கிறீர்களே, நீங்கள் ராஜாஜியை, மூதறிஞர் ராஜாஜியை சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி என்று சொல்லுகிறீர்களே, அந்த ராஜாஜி எந்த நாட்டுக்கு சக்கரவர்த்தியோ அந்த நாட்டுக்கு பக்கத்து நாட்டு சிற்றரசு எங்கள் சிபி சிற்றரசு. பேசி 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 எங்கள் அறிவு வெளிச்சத்துக்கு அணை போட ஆள் யார்? எங்கள் அறிவு வெளிச்சத்துக்கு அணை போட ஆள் யார்? பெரியார் பேசிக்கொண்டே இருக்கிறார். அவர் மனைவி மணியம்மை செல்வ சிறப்பான குடும்பத்தில் பிறந்து ஏழை மக்களுக்கு உழைத்த தலைவன் தந்தை பெரியார். ஆணாக பிறந்து வாழ்நாள் முழுவதும் பெண்ணுக்கு போராடிய தலைவர் தந்தை பெரியார். பேசிக்கொண்டே இருக்கிறார். ஒரு நூறு நூத்தி எண்பது அடிக்கு பக்கத்தால் கோழிப்பையை பிரித்து போட்டுவிட்டு திராவிட இயக்க புத்தகங்கள், பெரியார் புத்தகங்கள், கருத்தியல் கொள்கைகளை வித்துக் கொண்டிருக்கிறார் மணியம்மையார். பெரியார் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு துண்டு சீட்டு வருகிறது. அப்பொழுதெல்லாம் கோவி.செழியன் பேசி கைதட்டலை பெற்று போவதை போல் போக முடியாது. எதிர்கேள்விகள் வரும், எதிர் எதிர்ப்புகள் வரும், எதிர் துண்டு சீட்டு வரும். அதையெல்லாம் பதில் சொல்லி அவனுக்கு அறிவை புகட்ட வேண்டும். அதுதான் திராவிட இயக்கம். ஒற்றை வரியில் சொல்ல வேண்டும் என்றால், ஐயா பெரியார் கண்ணாடி போட்டு படிக்கிறார். படிப்பது சரியாக புரியவில்லை, வயதான தோற்றம், வயது முதிர்ச்சி. அதன் பிறகும் ஒரு பூத கண்ணாடியை வைத்து படித்து படித்து நான் அறிந்து தெரிந்தவரை கண்ணாடிக்கு அப்புறமும் பூத கண்ணாடியால் படித்து படித்தவனை உருவாக்கியது தந்தை பெரியார்.
உலகத்தில் வேறொருவனை சொல்லுங்கள் பார்ப்போம். பத்து நிமிஷம் படிச்சுன்னா புத்தகத்தை வச்சுடுறேன் சார், முடியல. அப்படி உழைத்த பெரியார் பேசிக் கொண்டிருக்கிறார். மணியம்மையார் புத்தகம் வித்துக் கொண்டிருக்கிறார். பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது ஒரு துண்டு சீட்டு வருகிறது ஐயா பெரியாருக்கு. பொது உடைமை பற்றி பேசுகிற தந்தை பெரியாரே, உனது மனைவியை பொது உடைமை ஆக்குவாயா? மனசை கல்லாக்கி கொள்ளுங்கள். அவன் கேட்ட கேள்விக்கு பெரியார் வாங்கி பார்க்கிறார். பதட்டப்படாமல் சொன்னாராம், யாரோ ஒரு தோழர் பொது உடைமை பற்றி பேசுகிற பெரியாரே, உனது மனைவியை பொது உடைமை ஆக்குவியா என்று கொச்சைத்தனமாக கேட்டிருக்கிறார். அவருக்கு சொல்லுவேன், இதோ நூறு அடி தூரத்தில் தான் என் மனைவி புத்தகம் வித்து கொண்டிருக்கிறார், வந்தால் கூப்பிட்டு விட்டு போ, இல்லை என்றால் கொடுக்கறத வாங்கிக்கிட்டு போ என்று பெரியாரின் பதில். அடுத்து ஒரு கூட்டம் பேசுகிறார், ஒரு துண்டு சீட்டு வருகிறது. வாங்கியவுடன் படிக்க வேண்டும் அல்லவா கேள்வி என்றால், அதில் நான் ஒரு முட்டாள் அதில் எழுதியிருக்கு. அவன் நினைப்பு என்னன்னா, பெரியார் வாங்கி நான் ஒரு முட்டாள்னு படிப்பாரு, நம்ம நக்கல் பண்ணலாம், கிண்டல் பண்ணலாம், கேலி பண்ணலாம். இவர் அறிவு ஜீவி. வாங்கி பார்க்கிறார், நான் ஒரு முட்டாள் என்ற சீட்டை கையில் வைத்துக் கொண்டு யாரோ ஒரு தோழர் தன் பெயரை மட்டும் எழுதியிருக்கிறார், கேள்வியை எழுத மறந்து விட்டார். அறிவு கூடாரம், அறிவு கூடாரம், அறிவு கூடாரம். உளுந்தூர்பேட்டையில் நிகழ்ச்சி, அண்ணா பொதுக்கூட்டம் பேச வேண்டும். பஸ்ஸில் வந்து விழுப்புரத்தில் இறங்கிட்டார். மாலை ஆறு மணி, ஏழரை எட்டுக்குள்ள கூட்டத்துக்கு போயாகணும், பஸ் இல்லை. நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் திராவிட இயக்கம் வளர்ந்த கதை. கலைஞர் சைக்கிளிலும் மாட்டு வண்டியிலும் போய் கூட்டம் பேசிய காலம். கலைஞர் நூற்றாண்டு விழா நாயகர். விழுப்புரத்தில் அறிஞர் அண்ணா இறங்கி விட்டார். உளுந்தூர்பேட்டை போக வேண்டும், ஆறு மணி ஆகிறது, பஸ் இல்லை, ஏழாச்சு, பஸ் இல்லை, எட்டரைக்குள்ள போனா தானே மேடை ஏறி பேச முடியும், மக்கள் ஆயிரக்கணக்கில் காத்திருப்பாங்களே. ஒரு பத்து பதினைந்து பேர் பஸ்ஸுக்கு நின்றுட்டு இருக்காங்க. ஒரு லாரி வருகிறது. லாரி வந்த நேரத்தில் கையை மறிக்கிறார். லாரி அப்படி திருப்புறார், டேர்ன் பண்ணி. போது சொன்னாரா, நான் உளுந்தூர்பேட்டை போகணும், என்னை அழைச்சிட்டு போங்க ஐயா. அந்த லாரியை ஓட்டிட்டு வந்த ஓட்டுநர் சொன்னாரா, நான் வேகமா உளுந்தூர்பேட்டைக்கு ஒரு கூட்டத்துக்கு போறேன், நான் நின்று உங்களெல்லாம் ஏத்திக்கிட்டு இறக்கி விட்டு போறதுக்கு எனக்கு காலதாமதம் ஆகும், நேரம் இல்லை, நான் விரைந்து கூட்டத்துக்கு போகணும். வேகமா திருப்புறார், வேகமா திருப்புறார். ஐயா எங்களை கொஞ்சம் ஏத்திட்டு போங்க ஐயா சொல்றார் கீழே நின்றுட்டு இருக்கிறவர். நான் அண்ணாதுரை பேச்சை கேட்க போறோம், குறுக்க மறிக்கிறிய தள்ளியாங்கிறார் அவர். அந்த நேரத்தில் தான் ஒற்றை குரலில் அண்ணா சொன்னாராம், நீ கூட்டம் கேட்க போறங்கிறிய அண்ணாதுரை, அந்த அண்ணாதுரையே நான் தாயா, நான் வந்துதாயா கூட்டம் பேசணும், நீ கூட்டம் கேட்கணும் என்று ஓடி ஓடி உழைத்து உழைத்து இயக்கத்தை உருவாக்கி இயக்கம். எனவேதான் சொன்னேன், மற்ற கல்லூரிகளில் நான் மாணவர்கள் பேச்சை கேட்டேன், மாணவியர்கள் பேச்சை கேட்டேன். இந்த கல்லூரியில் மட்டும்தான் தலைவர்கள் பேச்சை, தலைவிகள் பேச்சை கேட்டேன், கேட்டேன், கேட்டேன்.
இது ஒரு அறிவு சுரங்கம். கல்கண்டை எடுத்து எந்த பக்கம் கடித்தாலும் இனிக்கும் என்பதை போல் கலைஞரை பற்றி எந்த சொல்லை சொன்னாய் கேட்டாலும் அது இனிக்கும், ரசிக்கும், ருசிக்கும். ஆற்றல் உள்ள தலைவன், ஆற்றல் உள்ள தலைவன். தலைவருக்கு மூச்சு திணறல் வருகிறது, நுரையீரல் கொஞ்சம் சளி. ராமச்சந்திரா மருத்துவமனையில போய் பரிசோதிக்கிறாங்க. அப்ப ராமச்சந்திரா மருத்துவமனையுடைய சீஃப் டாக்டர் தணிகாசலம் ஐயா, உங்களை வந்து மூச்சுக்கு நான் டெஸ்ட் எடுக்க போறேன், அதனால ஸ்டெதாஸ்கோப் வைக்கும்போது மூச்சை நல்லா இழுக்கணும், நான் சொல்லும்போது மூச்சை விடணும். இயற்கை தானே எல்லோரும் நம்ம போகும்போது இப்படி வச்சு மூச்சை இழுங்கவங்க இழுப்போம். இது நம்ம தலைவருக்கு வச்சு நல்லா மூச்சை இழுங்கையாங்கிறார். அப்படி இழுத்து நிறுத்துறார். மூச்சை விடுங்கையாங்கிறார். பட்டுன்னு ஸ்டெதாஸ்கோப் எடுத்துட்டு கலைஞர் சொன்னாரா, மூச்சை நான் விட்டுறக்கூடாதுன்னா உன்ட்ட வைத்தியம் பார்க்க வந்திருக்கிறேன். அந்த நேரத்துல அந்த நேரத்துல மருத்துவமனையில் படுத்திருக்கிறார். முதுகுல அறுவை சிகிச்சை. தலைமை மருத்துவர் சொன்னார், அறுவை சிகிச்சை முடிஞ்சு மறுநாள் காலைல தான் தையல் பிரிக்கணும், நாங்க மருத்துவ உதவி பண்ணணும், அதிகமா தண்ணி வறண்டு போய் தண்ணி கேட்பாங்க, தண்ணி கேட்டா கொடுக்காதீங்க, உடலில் நீர்ச்சத்து அதிகம் இருந்தால் புண்ணு ஆறாதுன்னு ரெண்டு நாளைக்கு தண்ணி குறைவா தான் கொடுக்கும்னு சொல்லிட்டு தலைமை மருத்துவர் போய்விடுகிறார். மணி பதினொன்னு பன்னெண்டு. கலைஞர் படுத்திருக்கிறார். தாகம். அங்கே ஒரு டாக்டர், பக்கத்துல ஒரு நர்ஸ் அம்மா செவிலியர். பன்னெண்டு மணி ஆச்சு. அப்படியே தலைவர் செய்கல அப்படி கூப்பிடுறார். டாக்டர் குறிச்சிக்கிட்டு இருக்கார், கவனிக்கல. நர்ஸ் அம்மா மட்டும் பார்த்து வந்துச்சு. குடி கொஞ்சம் தண்ணி கொடுங்கிறார். செய்கையில பன்னெண்டு மணிக்கு பதினோரு மணிக்கு. உடனே மா டாக்டர் சொன்னது நர்சம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு. தண்ணி கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க, ஐயா தண்ணி கேட்கறாங்களேன்னு மறுபடியும் போன்ல கேட்கறாங்க. தண்ணி கேட்கறாங்களே ஐயா, நான் என்ன பண்றது? தண்ணி கொடுக்காத, வேணா டம்ளர்ல தண்ணி வச்சு கொஞ்சம் காட்டனை வச்சு, காட்டனா பஞ்சியை வச்சு உதட்டை மட்டும் தொட்டு எடு, தாகம் குறையும். இயற்கை தானே, தாகத்தை போக்கு. தண்ணி தானே குடிக்கக்கூடாது, தாகத்தை குறைக்கிறேன்னு அந்த அம்மா நர்ஸ் அம்மா எடுத்து ஒரு டம்ளர்ல பஞ்சு எடுத்து வந்துட்டு உதட்டை தொட்டு தொட்டு எடுக்குது. முதல் முறை தொட்டு எடுத்தோன்னே தலைவர் நினைச்சாரு, சரி வாயை அதை சுத்தம் பண்ணிட்டு தண்ணி கொடுக்க போதாட்டு இருக்கு. ரெண்டாவது முறையும் அப்படி தொட்டுச்சு. நிறுத்திட்டு ஏமா தொடர்னார். இல்லைங்கய்யா தொடச்சு. உன் பேர் என்னம்மான்னாரா? காவேரி நிச்சா. இந்த வார்த்தை கலைஞர் சொன்னாரா, கர்நாடகத்தில் தான் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறானா அம்மா காவேரி, நீயுமா எனக்கு தண்ணி தர மாட்டேங்கிற. படுத்த படுக்கையில சார், படுத்த படுக்கையில வார்த்தைக்கு வார்த்தை, வார்த்தைக்கு வார்த்தை. அதான் கலைஞர், அதான் கலைஞர். நைன்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு ஒரே செய்தி முடிச்சுக்கிறேன், அதாவது வீடு போய் சேரும் மணி ஐந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு எண்பத்தி ஒன்பதுல ஆட்சி பொறுப்பேற்று தொண்ணூத்தி ஒன்னில் ஆட்சியை இழக்கிறோம். அப்போது கவர்னர் பஞ்சாபின் சிங்கம் பர்னாலா. வரலாறு புரிந்தவர்களுக்கு தெரியும், அல்லது இளைய தம்பிகள் வரலாற்றை கூகுள்ல போய் பார்த்தீங்கன்னா புரியும். ஆட்சியை கலைக்க சொல்லி டெல்லியில் கையெழுத்து கேட்கிறார்கள். பர்னாலா சொல்லுகிறார், நான் பஞ்சாபில் பிறந்தவன், வெடிகுண்டுகள் அதிகம் வீசுகிற மாநிலம் பஞ்சாப். பேர குழந்தைகளை ஜன்னல் கதவுகளை திறந்து வைத்துவிட்டு நிம்மதியாக தமிழகத்தில் தூங்குகிறேன், சென்னையில் இருக்கிறேன்.
சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறது, ஆட்சியை கலைக்க மாட்டேன். பர்னாலா மறுத்துவிட்டு டெல்லி விமான நிலையத்திலிருந்து சென்னை வந்து இறங்குகிறார். பத்திரிகையாளர் ஓடோடி வந்து சொன்னார்கள், மிஸ்டர் கவர்னர் அவர்களே, திமுக ஆட்சியை கலைப்பதற்கு நீங்கள் மறுத்துவிட்ட காரணத்தால் உங்களை மத்திய அரசு ஜனாதிபதி மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு மாற்றியிருக்கிறார். Transfer to other state. தாடியை தடவிக்கொண்டே பஞ்சாபின் சிங்க பர்னாலா பத்திரிகையாளர்களிடம் சொன்னாராம், மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு மாற்றப்பட்ட செய்தியை கேட்டுவிட்டு சொன்னாராம், வீரமிக்க ஆண்மைமிக்க கலைஞர் கருணாநிதிக்கு நான் கவர்னராக இருந்துவிட்டு வேறு எந்த பேடிகளுக்கும் நான் கவர்னராக இருக்க மாட்டேன் என்று தன் பதவியை தூக்கி எறிந்தார் பர்னாலா. செய்தி போகிறது, ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்து விட்டார் என்று. ஜனாதிபதியே ஆட்சியை கலைக்கிறார். முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு அதர்வைஸ் என்ற சட்டத்தின் கீழ் மாலை ஆறு மணி கோபாலபுரத்தில் பரபரப்பு. கவர்னர் ராஜினாமா செய்து விட்டார். அடுத்த நிலை என்ன? ஒரு மணி நேரத்தில் முடிவாகிறது. ஜனாதிபதியே நினைத்தால் ஆட்சியை கலைக்கலாம். கலைஞர் இருக்கிறார், பேராசிரியர் இருக்கிறார், ஆற்காடா இருக்கிறார், தளபதி இருக்கிறார், அண்ணன் முரசொலி மாறன் இருக்கிறார், மருத்துவர் இருக்கிறார். அவருடைய நரம்பியல் மருத்துவர், மிகவும் வேண்டப்பட்ட மருத்துவர். ஒரு ஐந்து மணி ஆறரை மணி இருக்கும். ஜனாதிபதி கையெழுத்து போட்டு விட்டார் ஆட்சி கலைப்பு என்று செய்தி கிடைக்கிறது. உடனே அந்த நரம்பியல் ராமமூர்த்தி, பெயர் கூட சொல்லுகிறேன், ராமமூர்த்தி ஓடோடு வந்து சொன்னாராம், ஐயா ஐயா கடைசியா கையெழுத்து போட்டுட்டாரா ஐயா. என்ன பொருள்? கடைசியா கையெழுத்த போட்டுட்டாரா, வெங்கட்ராமன் போட்டுட்டார் என்பதை சொல்லுகிறார். கடைசியா கையெழுத்த போட்டுட்டாரா ஐயா. அந்த நேரத்திலும் அந்த சோகத்திலும் அந்த துயரத்திலும் கலைஞர் சொன்ன வார்த்தை, கடிதம்னா கடைசியா தாயா கையெழுத்து போடுவாங்க, கடிதம் என்றால் கடைசியா தாயா கையெழுத்து போடுவாங்க, அதுக்கே அவள் பதட்டப்படுற உட்காரு. ஆக ஆட்சி பறிபோகிற நேரத்தில் கூட அதை யதார்த்தமாக எடுத்து பதில் சொல்லுகிற ஒரு ஆற்றல், அறிவு, திறமை கலைஞரை விட வேறு யாருக்கு? கடிதம்னா கடைசியா தான் கையெழுத்து போடுவாங்க. பதட்டத்திலையும் ஒரு நிமிடம் அப்படி நிமிர்ந்து பார்க்கிறார். ஐந்து பேர், தன்னை சேர்த்து ஆறு பேர். உதவியாளர் எட்டி பார்க்கிறார். ஆறு காஃபி எடுத்துருவாங்கிறார். ஆறு காஃபி அந்த நேரத்துல ஆறு காஃபி. காஃபி எடுக்க திரும்புறான். கலைஞர் மறுபடியும் கூப்பிட்டு சொன்னாராம், ஆறாம எடுத்துருவாயா, ஆறு காஃபிய ஆறாம எடுத்துருவாய். வார்த்தைக்கு வார்த்தையா இலக்கியம், இலக்கியம், இலக்கியம். இந்த தலைவனுக்கு நூற்றாண்டு விழா என்றால் உலகம் கொண்டாடுகிற திருவிழா நமது கல்லூரியில் இன்றைக்கு அரங்கேறி இருக்கிறது தான் உண்மை. தலைவருக்கு எழுபத்தி எட்டாவது பிறந்த நாள் விழா இன்றைக்கு நூற்றாண்டு விழா. அன்றைக்கு நான் சட்டக்கல்லூரி மாணவர். உங்களை போல் தலைவருக்கு வாழ்த்து சொல்ல வரிசையில் இருக்கிற எட்டாவது ஆள் நான். பதினோரு மணிக்கு போனோம்னா ஒரு மணிக்கு தான் தலைவர்கிட்ட போக முடிஞ்சிச்சு.
கம்பிகளை கட்டி கட்டி குறுக்க விட்டு விட்டு வர தலைவர் பேராசிரியர் ஆர்காடார், அந்த முரசொலி மாறன் மூத்த தலைவர்கள் ஆயிரம் விளக்கு உசேன் தலைமை நிலைய செயலாளர் வந்து கலைஞரிடம் சொன்னார், திருச்சியிலிருந்து ஒரு பத்து பதினைந்து பத்திரிகை நிருபர்கள் வந்திருக்கிறார்கள், குறுக்கே அழைத்து வந்து விட்டேன், இந்த கீவை விட்டுட்டு அவங்க கொஞ்சம் பாருங்க ஐயான்னார். ஆனா உசேன் சொன்னார், தலைவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், ஆளுகள்லாம் வரிசையில் நிக்கிறாங்க, குறுக்க வேற அழைச்சிட்டு வந்திருக்கியா? இல்லையா, அவங்க பத்திரிகையாளர்களாம் மாலை ஊரு போக வேண்டுமா, அழைத்து வந்து விட்டா தப்பா நினைச்சுக்காதுங்கன்னா வர சொல்லியான்னா. நான் எட்டாவதா நிக்கிறேன், பத்திரிகையாளர்கள் வர்றாங்க, சால்வை அணிவிக்கிறாங்க, பட்டாடை போத்துறாங்க, ஆப்பிள் கொடுக்கறாங்க, இனிப்பு கொடுக்கறாங்க, போட்டோ எடுக்கப்படுகிறது, வீடியோ எடுக்கப்படுகிறது, பரபரப்பா இருக்கு, சீக்கிரம் பாத்திரலான்னு பாத்துக்கிட்டோம்னா அதை சற்று சங்கடத்தோடய பாக்குறேன். ஏன்னா குறுக்க பதினஞ்சு பேர் வந்துட்டாங்களே. வாழ்த்து சொல்லி விடைபெறுகிற நேரத்தில் ஒரு பத்திரிகையாளர் கலைஞரை பார்த்து, ஐயா ஒரு கேள்வின்னா, ஐயா ஒரு கேள்வி. கோவப்படாத பேராசிரியரே கோபமா பாக்குறார், குறுக்க வந்ததே தப்பு, ஆளுங்க வரிசையில் நிக்கிறாங்க, ஐயா ஒரு கேள்வி இன்னைக்கு கேட்கிறான், அர்த்தம் இல்லாம போயிடுச்சுன்னா என்ன பண்றது? பேராசிரியரே கோபமா பார்க்கிறார். ஐயா ஒரு கேள்வின்னா, கலைஞர் கேளுன்னா, கலைஞர் கேளுன்னு கேட்டவன் அந்த பத்திரிகையாளர் கேட்டார், எழுபத்தெட்டு வயதிலும் இவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கிறீர்களே எப்படி? எழுபத்தெட்டு வயதிலும் இவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கிறீர்களே எப்படி? அந்த கேள்வியை காதில் வாங்கி கலைஞர் எடுத்த வினாடி பதில் சொன்னாராம், எண்பது வயதிலும் தென்னை மரம் இளநீர் தருகிறது அப்படி. எழுபத்தெட்டு வயதிலும் சுறுசுறுப்பாக இருக்கிறீர்களே எப்படி? எண்பது வயதிலும் தென்னை மரம் இளநீர் தருகிறது அப்படி. புல்லரித்து போன பத்திரிகையாளன் இப்படியும் பதில் சொல்லுகிற ஒரு அரசியல் தலைவர் உலகத்தில் உண்டா என்று தலைக்கு மேல் கையெடுத்து கும்பிடுகிறான். நான் கண்டுகொண்டிருக்கிறேன். கும்பிட்ட பத்திரிகையாளுடைய இடது கையை பிடித்து இழுத்து, தம்பி இளநீர் என்று சொன்னேனே, ஆதாரம் வேண்டாமா, இதோ பார் என்று தன் வழுக்கை தலையை திருப்பி அந்த பத்திரிகையாளருக்கு காட்டினார் மூதறிஞர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்று சொன்னால் அவருக்கு நிகரான ஒரு அறிஞர். எனவே பார்வோற்றும் தலைவர் பல நூறாண்டு வாழ வேண்டும் வாழ வேண்டும், அவர் புகழ் சிறக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இங்கே என்னுடைய இணை இயக்குனர் சொன்னதை போல மாநில அளவில் நடைபெறுகிற இறுதிப் போட்டியில் ஈரோடு மாவட்டம் முதல் பரிசை பெற வேண்டும் என்ற பேராசை எனக்கு நிரம்ப உண்டு. இந்த ஈரோடு மாவட்டம் என்று சொல்லுகிற சொல்லையும் தாண்டி சொல்லுகிறேன், தனிப்பட்ட பேராசை, பேராசையிலும் பேராசை. அந்த ஈரோடு முதல் பரிசை பெற்றாலும் அந்த முதல் பரிசு நம்முடைய சிக்கைய நாயக்கர் கல்லூரிக்கு கிடைக்க நீங்கள் பெருந்துணை புரிந்து ஆற்றலோடு வாருங்கள் வாருங்கள் என்று அன்பு வேண்டுகோள் விடுத்த அனைவருக்கும் நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.